அனைவருக்கும் வணக்கம். நாம் நம் வாழ்க்கையில் நம்முடைய தலையில் இருந்து நம்முடைய இதயத்திற்கு நகர வேண்டும். அதாவது தலையிலிருந்து இதயத்திற்கு நகர வேண்டும் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கவனத்தை அதை நம்ம வந்து நம்முடைய கவனத்தை வைப்பது தலையில் தான் வைத்து கொண்டிருக்கின்றோம். அதாவது இந்த தலையானது பார்த்தீங்கன்னா அறிவு சம்பந்தமாகத்தான் எதையும் பார்க்கும், எதையும் அணுகும். அறிவு சார்ந்துதான் இது தலையானது செயல்படும், லாஜிக் மைண்ட். அதே நேரம் இதயமானது பார்த்தீங்கன்னா எப்போதுமே அன்பு உணர்வு ரீதியாகவே அது செயல்படும். இந்த உணர்ச்சி உணர்வுகள் ரீதியாகவே செயல்படக்கூடிய வாழ்க்கையை அணுகக்கூடியது இந்த இதயம். இந்த அறிவு பார்த்தீங்கன்னா அறிவினுடைய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது எல்லாத்தையுமே இந்த வாழ்க்கையில் பிரித்து தான் பார்க்கும். அது இது, இது அது, எல்லாத்தையும் பிரித்து பார்க்கக்கூடியது அந்த அறிவினுடைய ஒரு தன்மை. இதயமானது இதயத்தினுடைய உணர்ச்சி ரீதியாக எதையும் அணுகுவதினால் அது எல்லாத்தையும் இணைத்து தான் பார்க்கும். அது பிரித்து பார்க்காது, இணைத்து தான் பார்க்கும். இந்த உலகத்தையே ஒரு அந்த இதயத்திலிருந்து மலரக்கூடியது, அந்த உணர்ச்சிகளிலிருந்து மலரக்கூடியது அந்த அன்பு. அந்த அன்பானது அந்த உலகத்தையே இணைத்து தான் பார்க்கும். அப்போது இதற்காகத்தான் நாம் அனைத்தையும் அனைவரின் மீதும் அன்பு கொண்டு அன்பு ரீதியாக அவர் மிகவும் பரிவுடனும் கருணையுடனும் ஒரு உணர்ச்சி ரீதியாக அந்த இதயத்தின் மூலமாக நாம் எதையும் வாழ்க்கையை அணுக வேண்டும். அதுதான் முக்கியம். இந்த ஜப்பான் முன்னோர்கள்லாம் சொல்கிறாங்க, முன்னாடி இந்த மேற்கிந்திய நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, மேற்கத்திய கலாச்சாரங்கள்லாம் போயிட்டு ஜப்பானில் போயிட்டு கேட்டாங்களாம், உங்களுடைய அறிவு எங்கே இருக்குது, நீங்கள் எதன் மூலம் சிந்திக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு ஜப்பானியர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவர்களுடைய வயிற்று பகுதியை தான் காமிச்சாங்க. வயிற்று பகுதி மூலமாக, வயிறின் மூலமாக தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், சிந்திக்கின்றோம். அதாவது எங்களுடைய நாங்கள் சிந்திக்கக்கூடிய அந்த அறிவுத்திறனானது எங்களுடைய வயிற்றிலிருந்து தான் வெளிப்படுகின்றது அப்படின்னு சொன்னாங்க முன்னோர் காலத்தில். அதனால தான் ஜப்பானியர்கள் மிகவும் அமைதி வாய்ந்தவர்களாக, மிகவும் அமைதி கொண்டவர்களாக இருந்தார்கள்.
இப்போது அந்த மேற்கிந்திய கலாச்சாரம் உலகம் முழுவதும் பரவிய காரணத்தினால் இப்போ எல்லா அமைதியெல்லாம் குலைந்து விட்டது. இப்போது ஜப்பானில் கூட அந்த கிழக்கிந்தியாவே எங்கேயுமே இல்லை. இப்போ எங்கெங்கேயோ சிறு சிறு தீவுகளை போன்று அங்கங்கே ஒரு ஒரு சிறு மனிதர்கள், சிறு சிறு மக்கள் இருக்கிறாங்க. கிழக்கிந்திய கலாச்சாரங்கள் அவர்களுடைய அந்த மனமானது இன்னும் சிறிது சிறிது அங்கங்கே அழியாமல் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ உலகம் முழுக்கம் பார்த்திங்கன்னா மேற்கத்திய கலாச்சாரம் பரவிவிட்டது. அதனால் பார்த்திங்கன்னா எங்கேயுமே அந்த அமைதி எதுவுமே இல்லாமல், அந்த அன்பு என்பது இல்லாமல் அனைவரும் எல்லா பக்கமும் பரவி போயிடுச்சு. இதுதான் விஷயம். அப்போது நாம் எந்த ஒரு விஷயத்தை அணுகினாலும் அந்த அறிவுத்திறனோடு தலையின் மூலமாக அணுகாமல் இதயத்தின் மூலமாக உணர்வு பூர்வமாக அன்பினை வெளிப்படுத்த வேண்டும். இதுதான் முக்கியம். நாம் நம்முடைய கணவர், நமது மனைவி, நம்முடைய குழந்தைகளுக்கு மட்டும்தான் அன்பினை பகிர வேண்டும் என்று இல்லாமல் நம்முடைய அந்த வாழ்க்கைக்கும் என்ன பண்ணணும், அந்த அன்பினை பகிர வேண்டும். நம்முடைய வாழ்க்கைன்னா என்ன? நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அந்த உயிர்கள், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எந்த ஒரு மனித உயிர்கள் மட்டுமில்லை, எந்த ஒரு உயிராக இருந்தாலும் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அனைத்தையும் எந்த ஒரு உயிர்களுக்கும் எந்த ஒரு சேதமும் ஏற்படுத்தாமல் என்ன பண்ணணும், அவர்களுக்கு அன்பினை நாம் வாரி வழங்க வேண்டும். அதான் முக்கியம். தான் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பிற உயிர்களுக்கு கேடுகள் விளைவிக்க கூடாது. அது மிகவும் தவறு. அங்கே அன்பு இல்லை, அறிவு தான் இருக்கின்றது. அறிவு தான் என்ன பண்ணும், இதேபோல் பிரித்து பார்க்கும். அப்போ பிற உயிர்களையும் தம் உயிர் போல் அன்பு கொண்டு உணர்ச்சி ரீதியாக அனைவரிடமும் அன்பினை வாரி வழங்க வேண்டும். இதுதான் முக்கியம். நாம் தியானம் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நாம் நம்முடைய கவனத்தை நம்முடைய தலையில் வைப்பதை விட நம்முடைய இதயத்தில் வைப்பது மிகவும் நல்லது. இது சற்று கடினம்தான். இப்போ நம்ம கண்களை மூடி நம்ம வந்து தலையை வந்து நமக்கு மறைந்து விட்டது அந்த மாதிரி நினைச்சிட்டே இருந்து நம்ம தலை மறைந்து விட்டது என்ற ஒரு கவனத்தில் நாம் ஒரு தியானத்தை ஒரு பயிற்சி பண்ணோம் அப்படின்னா அது நாள் போக போக பார்த்தீங்கன்னா அந்த தலை மறைந்து விட்டது என்று நமக்கு வந்து உண்மையாக புரிய வரும். தியானத்தில் புரிய வரும்பொழுது ஆட்டோமேட்டிக் என்ன ஆகும், நம்முடைய கவனமானது இந்த இதயத்தை சுற்றி வரும். அப்போ நம்முடைய இதயத்தை சுற்றி நம்ம கவனம் வரும்போது என்ன ஆகும், இந்த உலகத்தை நாம் பார்க்கக்கூடிய அந்த கோணம், அணுகக்கூடிய அந்த விதங்கள் எல்லாமே மாறும், எல்லாமே மாற்றமடையும். இதயத்தின் மூலமாக நாம் அறிவுபூர்வமாக, இதயத்தின் மூலமாக நாம் வாழ்க்கையை செயல்பட்டால் நம்முடைய அந்த வாழ்க்கையை, அந்த உலகத்தை பார்க்கக்கூடிய, அந்த அணுகக்கூடிய விதமே கம்ப்ளீட்டாக மாறும். அப்போது அந்த இதயத்தின் மூலமாக அணுகுவதற்கு மிகப்பெரிய ஒரு சக்தியும் இருக்கின்றது.
இதயத்தின் ஒரு மகிமை, அதனுடைய அந்த அன்பு ரீதியாக காதல் வயப்படுகிறார்கள். அது எவ்வளோ பெரிய சக்தியாக இருக்கின்றது. காரணம், இந்த இதயத்தின் மூலமாக அவர்கள் முழுமையாக அந்த உணர்ச்சி ரீதியாக வாழ்க்கையில் அணுகுகின்றார்கள். அதான் காரணம். இப்போ இந்த பயிற்சியை நம்ம வந்து தினமும் செஞ்சோம்னா நமக்கு வந்து இதயம் பற்றி ஒரு புரிதல் நமக்கு வரும். நாம் தலையிலிருந்து கீழே இறங்கி கீழே உள்ள உடல் பார்ட்ஸ் மேலே நம்ம வந்து என்ன பண்ணணும், கவனத்தை வைக்கணும். கவனத்தை வைக்கும்போது நமக்கு அதனுடைய கம்ப்ளீட்டாக நம்முடைய அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். தலையில் நம்ம வந்து கவனத்தை வைக்கிறதுனால தான் நம்ம எவ்வளோதான் தலையில் கவனம் வச்சு தியானம் பண்ணாலும் மக்களுக்கு அந்த அன்பு பரிவு என்பது மனிதர்களுக்கு இல்லை. காரணம் அதான். நம்ம இதயக்குள்ளே சுற்றி எப்பவுமே என்ன பண்ணுவோம், ஒரு திருநீர் பூசிக்கலாம், சந்தனத்தை பூசிக்கிடலாம். அப்படி இருக்கும்போது நம்முடைய இதயமானது வெளிப்புறத்திலிருந்து தீய சக்திகள் எதுவும் அண்டாமல் ஒரு சிறு கவசம் போல் இருந்து நம்மை பாதுகாக்கும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையை நம்ம சின்ன சின்ன விஷயம் நம்ம வந்து வாழ்க்கையில் பழகிக்கலாம். அப்போ இதை போல தியான பயிற்சிகளை நம்ம இதயத்தின் மூலம் இதயத்தின் மீது கவனத்தை வைத்து நம் தியானம் பயில்வதற்கு பயின்று விட்டோம் என்றால் நம்முடைய கவனமானது ஆட்டோமேட்டிக்காக இதயத்துக்கு வர ஆரம்பிச்சுடும். அதான் இந்த பயிற்சியை நம்ம வந்து பண்ணலாம். பண்ணி தலையிலிருந்து இதயத்திற்கு நகர்வோம். நகர்ந்து உணர்ச்சி ரீதியாக உணர்வுபூர்வமாக வாழ்க்கையை அணுகுவோம். அனைவரிடத்தையும் அன்பினை பகிர்வோம். இதுதான் முக்கியம். அனைவருக்கும் நன்றி.